நாம என்ன கேட்கிறோம் ஏற்கனவே தீபம் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிற இவர்கள் சொல்லுகின்ற இடத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எந்த பக்தனும் சொல்லல வரலாற்று ரீதியா அப்படி கோரிக்கையும் இல்லை கோயில் ஆகம விதியிலையும் அப்படி கிடையாது அறநிலையத்துறையும் அப்படி ஒரு கோரிக்கை வைக்கவில்லை பக்தர்கள் அமைப்பும் கோரிக்கை வைக்கவில்லை திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய எந்த கிராமத்திலும் இந்த இடத்துல போய் தீபத்தை ஏத்துக்கணும் எந்த கிராமமும் கோரிக்கை வைக்கல எந்த முருக பக்தரோட கோரிக்கை வைக்கல அப்படி இருக்கும்போது இந்து முன்னணி தான் முருக பக்தருக்கு அத்தாரிட்டி அப்படின்னு நீதிமன்றம் எப்படி முடிவு பண்ணுது ஏற்கனவே தீபம் ஏத்திட்டு இருக்காங்க அதுக்கு மேல இந்த இடத்துல தான் தீபம் ஏத்தணும் என்பதற்கான அடிப்படை காரணம் என்ன இந்து முன்னு கேட்ட ஒரே கோரிக்கை தான் ஒற்றை கோரிக்கை அதற்காக நீதிமன்றம் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து ஒரு நீதிபதிகள் இறங்கி வந்து கலாய்வு பண்றதுல இருந்து எல்லா வேலையும் செய்வதற்கு காரணம் என்ன இதே என்ன கேட்கிறோம் நீதிமன்றம் என்ன ஏழைகளுடைய வீடுகள் இடிக்கப்படுது என்ற வழக்கு வரும் அந்த ஏழை வீட்டுக்கு போய் என்னைக்கா நீதிபதி பார்த்திருக்கீங்களா அரசு சொல்லக்கூடிய அதிகாரிகள் சொல்லக்கூடிய தகவல்கள் உண்மையா பொய்யா என்று நீதிபதிகள் கல ஆய்வு செஞ்சு என்னைக்கா தீர்ப்பு கொடுத்திருக்காங்களா மீனவர் கொலை நடக்க அதுக்கான வழக்கு வருகிறது மதுரை நீதிமன்றத்தில் அந்த மீனவர்களை போய் சந்தித்த ஏதேனும் நீதிமன்றம் இருக்காங்க நீதிபதி இருக்காங்களா அப்ப இங்க ஒரு இந்து முன்னணிங்கிற ஒரு கலவர கும்பல் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வழக்குக்காக நீதிபதி நேரடியாக போய் கல ஆய்வு செய்கிறது என்பதை கேள்வி எழுப்புறாங்க நீங்க ஆறுபடை வீட்டுல திருப்பரங்குன்ற மலையில தான் நீங்க தீமை ஏத்தணும்னு கேக்குறீங்களே ஏன் மருந்து மலையில் கேட்க வேண்டியதானே மருந்து மலையில் கேட்கறதுக்கு என்ன பிரச்சனை திருத்தணில் கேட்கறதுக்கு என்ன ஏன் அங்கெல்லாம் மேல தர்கா கிடையாது வேற வழிபாட்டு தலம் கிடையாது அதனால இந்து முன்னாடி கருந்து அக்கறை கிடையாது ஏன் நீ திருப்பரங்குன்றத்துல இந்த இடத்துல ஏத்தனாதான் உனக்கு வந்து மோச்சம் கிடைக்குது மருந்து மலையில் கிடைக்காதா திருச்செந்தூர்ல போய் அங்க கட்டினா ஏத்தனை கிடைக்காத அவனுக்கு இங்க மட்டும் ஏன் ஏத்தணும்னு வருதுன்னா முஸ்லீம்களோட பிரச்சனை உருவாக்கணும் கலவரத்தை உருவாக்கணும் என்கின்ற திட்டமிட்ட நோக்கம் இந்து முன்னாடிக்கு இருக்குது சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி போர்ஸ வந்து ஒரு தொழிற்கூடங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையை ஒரு நீதிபதி எப்படி அனுப்ப முடியும் அந்த அதிகாரம் எங்கிருந்து வருகிறது ஒரு நீதிபதிக்கு அவர் செக்யூரிட்டி போர்ஸை கையாளக்கூடிய உத்தரவிடக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா சரிங்களா அதற்கான அரசியல் சாசன பின்புலத்தை அந்த நீதிபதி காட்ட வேண்டும் பொதுமக்கள் நாகூர் தர்காவுக்கு ஏர்வாடி தர்காவுக்கு தமிழ் சாதிகளை சேர்ந்தவர்கள் போய் அதுக்கு சந்தனத்தை கொடுக்கறாங்க திருப்பத்தூர் இருக்கக்கூடிய தர்காக்கு மருது பாண்டியர்கள் கொடை கொடுத்திருக்கிறாங்க வைகாத்தங்கரையில் இருக்கக்கூடிய தர்காவுக்கு பாண்டிய அரசர் கொடை கொடுத்திருக்கிறார் பதினைந்தாயிரம் பொன் கொடுத்திருக்க இதெல்லாம் கல்வெட்டா இருக்குது ஆவணமாக இருக்கிறது அவ இந்த அரசுகள் எல்லாம் இந்த தர்கா முறை என்பது தமிழர் வழிபாட்டு முறையோடு அங்கமாக பார்க்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல இந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய தேவை ஏன் வருகிறது இந்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை அந்த பதவியில இருப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்கின்ற வகையிலே ஒரு இம்பீச்மெண்ட் அவருக்கு எதிரான நடவடிக்கையை பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வர வேண்டும் இந்த கோரிக்கையை திரும்ப அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் அதை நாங்களும் வழிமொழிகின்றோம் இப்படிப்பட்ட ஒரு நீதிபதியின் மூலமாக நாளைக்கு சமுதாயத்தில் கலவரம் வருகிறது என்றால் இவர் பொறுப்பெடுப்பாரா இவருக்கு ரிட்டையர்மென்ட் ஆகி சம்பளத்துல பென்ஷன் வாங்கிட்டு போயிருவாரு ஆனா சமூகத்தோட பிரச்சனை யார் பாக்குறது இவர் விருப்பத்தின் அடிப்படையில இவருக்கு பிடிச்ச இந்து முன்னணிக்கு இந்து முன்னணி உறுப்பினர் இருக்காரு எங்களுக்கு தெரியாது இந்து முன்னணிக்காக இவ்வளவு தூரம் வளைஞ்சு ஒரு வேலை செய்யும் பொழுது எங்க சந்தேகம் வருகிறது என்ன சந்தேகம் என்றால் இந்து முன்னணியினுடைய இன்டெகிரிட்டியை பத்தி கேள்வி கேட்காமல் ஒரு நீதிபதி இருக்கிறார் என்கிற சந்தேகத்தை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம் அப்ப தமிழ்நாட்டில சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை எல்லாம் கையாளக்கூடிய அரசு நிர்வாகமும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் இது தேவையற்றது என்று சொல்கிறோம் நீண்ட காலமாக மக்களிடத்தில் பணியாற்ற ஏதேனும் ஒரு மாநில கட்சி இந்த தீபம் ஏத்துன்னு கோரிக்கை வச்சிருக்குதா வைக்கல அப்ப மக்கள்கிட்ட இயங்கக்கூடிய தேர்தல் கட்சிகளும் வைக்கவில்லை ஆளும் கட்சி இதை எதிர்க்கிறது எதிர்க்கட்சி இதை ஆதரிக்கவில்லை இப்படி யாருமே ஆதரிக்காத ஒன்றுக்காக மக்காலத்து வாங்கக்கூடிய ஒற்றை நீதிபதிக்காக தமிழ்நாட்டினுடைய சமூக அமைதி சீர்குலைவதை ஏற்றுக்கொள்ள முடியாது நீதிமன்ற தீர்ப்பை எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கர்நாடகத்தில் காவிரியை திறந்து விட வேண்டும் என்று வந்தது அப்பெல்லாம் கர்நாடக அரசு அதெல்லாம் செவி மெடுக்கல அன்னைக்கு எங்க போச்சு கண்டெப்டு அந்த முதலமைச்சர் பதவி விட்டு நீக்கினீங்களா காவிரி உரிமையில தமிழ்நாடு உரிமையை உறுதி செய்யக்கூடிய வகையில உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பொழுது கர்நாடக அரசு அதை கடைபிடிக்காத நிலையில அன்னைக்கு சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அனுப்பி டேம திறந்துற வேலை நீதிமன்றம் பண்ணுச்சா அன்னைக்கு அது செய்யல இல்ல இன்னைக்கு இந்த நீதிபதி எப்படி செய்யறாரு அதை அப்ப தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை எல்லாம் கையாளக்கூடிய அரசு நிர்வாகமும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் இது தேவையற்றது என்று சொல்லிக்கிறோம் ஒண்ணு பண்ணிருக்கலாம் எச்ச ராஜால இருந்து எல்லாத்துக்கும் குன்ற சட்டத்தில் உள்ளதுக்கு போட்டு ஒரு உட்கார வச்சிருந்தா ஒழுங்கா தரும் அவங்க எல்லாம் வெளியே விட்டுதான் இந்த பிரச்சனைக்கான காரணம் அவங்களுக்கு முருகழி போடு என்ன சம்பந்தம் எச்சிராஜாவுக்கு பாண்டியும் முருகலி போட்டு என்ன சம்பந்தம் என்னைக்காவது எச்சை ராஜா அலகு தீக்கிர்க்காரா காவடி தூக்கிருக்கிறாரா தூக்கு சொல்லு அலகுத்த சொல்லு பா பாண்டிய அழகு கூத்துவாரா காவடி தூக்குவாரா அரை அரை ஓடுவாரா ஒண்ணு ராம ரவிக்குமாறு அவர் யாரு அவரு அவர் இந்துக்களோட பிரதிநிதி அவரு கலவரம் பண்றது ஒரு வேலையா வச்சிருக்கிறாரு அதனால் இந்த இந்த சிக்கல் என்பது கலவரத்தை கொண்டு வர பண்றாங்க இந்த கலவரம் கொண்டு வர்றதுக்காக இந்த வேலையை செஞ்சா அதை எதிர்கொள்றதுக்கு நாங்களும் தயாரா நாங்களும் நீங்க கூட்டத்தை கூட்டு வந்தீங்கன்னா நாங்களும் கூட்டத்தை கூட்டு தயாரா இது தமிழ்நாடு முருகனை எப்படி நாங்க பாதுகாக்கணும் தெரியும் திருப்பரங்குன்றத்தை எங்களுக்கு எப்படி பாதுகாக்கணும் தெரியும் கலவர கும்பலை எப்படி வரணும்னு தெரியும் திருப்பரங்குன்ற அயோத்தியா மாறும் அப்படின்னா வந்து இந்த பிஜேபி ல பேசிட்டு இருக்கானுங்க அவனுக்கு எல்லாம் உடனடியாக வழக்கு பாய்ந்து அவர்கள் சிறைப்படுத்தப்படும் இது தேவையில்லாத கலவரத்தை கொண்டு வரக்கூடிய அயோத்தியா பிரச்சனைக்கு பிறகு இந்தியாவில் என்ன கலவரம் வந்து எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ தெரியும் இப்படி எல்லாம் கலவரம் பண்றதுக்கான வேலையை செய்யறாங்க அதுக்கெல்லாம் துணையாக நீதிபதிகள் இருந்தார்கள் என்றால் நீதிபதி மேலே வழக்கு வர்றது தப்பு கிடையாது நாளைக்கு இதனால கலவரம் வந்துச்சுன்னா இந்த நீதிபதி மேலையும் எங்க மேல குன்று சட்டம் போடுற மாதிரி என்ன செய்ய போடுற மாதிரி நீதிபதி மேலையும் போட வேண்டி வரும் அதை நாங்களும் கேட்க வேண்டி நண்பர்களுக்கு வணக்கம் தமிழ்நாட்டிலே இப்பொழுது திருப்பரங்குன்றம் மலையிலே தீபம் ஏற்றுவது குறித்தான தேவையற்ற சர்ச்சையை இந்துத்துவ அமைப்புகள் உருவாக்கி வருகின்றன காலங்காலமாக அங்கே தீபம் ஏற்றப்பட்டு கொண்டுதான் வருகிறது நாங்களும் மதுரையைச் சார்ந்தவர்கள்தான் நாங்களும் சிறு வயதிலிருந்து அந்த கோவிலுக்கு சென்று வந்தவர்கள் எங்களுக்கு இப்படிப்பட்ட கோரிக்கை எந்த காலகட்டத்திலும் பக்தர்கள் எழுப்பியதாக நினைவில் இல்லை இப்பொழுது கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் தீபம் ஏற்றுகின்ற இடத்தை மாற்றி வேறொரு இடத்தில் ஏற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்து முன்னணி என்கின்ற ஒரு மதவாத அமைப்பு முன்வைத்திருக்கிறது இந்த இந்து முன்னணி என்கின்ற மதவாத அமைப்பு இதற்கு முன்பு கோயம்புத்தூரிலே கலவரத்திலே பல்வேறு வன்முறைகள் ஏற்பட்டதற்காக குற்றம் சாட்டப்பட்ட அமைப்பு கோயம்புத்தூரில் சதீஷ்குமார் என்கின்ற ஒரு இளைஞனை வெட்டி படுகொலை செய்த வழக்கிலே ஆயுள் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இந்து முன்னணி அமைப்பு இந்து முன்னணியினுடைய அமைப்பினுடைய செயல்கள் வன்முறையானவை அதன் பொறுப்பாளர்கள் மீது தொடர்ச்சியாக வழக்குகள் ஏவப்பட்டிருக்கின்றன அது கொலை வழக்கிலிருந்து பல்வேறு சட்டவிரோத வழக்குகள் இந்து முன்னணி அமைப்பின் மீது இருக்கின்றன தமிழ்நாட்டில் இதுவரை எந்த நல்ல விடயத்தையும் செய்ததாக இந்து முன்னணிக்கு வரலாறு கிடையாது கலவரம் செய்ததாக மட்டும்தான் இந்து முன்னணிக்கு பதிவுகள் இருக்கின்றன காவல்துறையில வழக்குகள் இருக்கின்றன நீதிமன்றத்தில் விசாரணைகள் நடக்கின்றன ஆக இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு கொடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய கோரிக்கை என்பது இந்து மக்களினுடைய கோரிக்கை அல்ல அது மதுரை மக்களின் கோரிக்கையும் அல்ல அப்ப இப்படி கலவரம் செய்யக்கூடிய கொலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பினுடைய கோரிக்கைக்கு ஒரு நீதிமன்றம் ஏன் செவிம் எடுக்க வேண்டும் என்ற கேள்வியை நாங்கள் நீதிமன்றத்துக்கு வைக்க விரும்புகிறோம் நீதிமன்றம் வந்து இந்து மக்களினுடைய கோரிக்கை அல்ல இந்து மக்கள் அப்படி வைக்கல வரலாறு ரீதியான அப்படி கோரிக்கை எங்கேயுமே கிடையாது எந்த இடத்திலும் எங்களுக்கு இந்த தர்கா பக்கத்தில் தான் தீபத்தை ஏற்றி எங்களுக்கு மோட்சத்தை கொண்டு வர எந்த பக்தனும் திருப்பரங்குன்றத்தில் இத்தனை ஆண்டு காலத்தில் கேட்கவில்லை இந்து முன்னணி என்கின்ற ஒற்றை குற்றவாளி அமைப்பு திரும்ப குற்றவாளி அமைப்பு குற்றம் செய்கின்ற அமைப்பு கோயம்புத்தூர்ல பல வன்முறைகளை செய்திருக்கக்கூடிய அமைப்பு சட்டவிரோத செயல்களை செய்திருக்க அமைப்பு அந்த அமைப்பினுடைய கோரிக்கைக்கு வாங்குகின்ற வகையிலே நீதிமன்றம் ஏன் செயல்படுகிறது என்ற கேள்வி எழுப்ப விரும்புகிறோம் நீதிமன்றம் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய பெட்டிஷன் போடுறாங்க அப்படிங்கறது அதுக்கெல்லாம் தீர்ப்பு தந்துடணும் அவசியம் கிடையாது தீர்ப்பு தந்துடணும்னு அவசியமே கிடையாது எந்த அடிப்படையில் இந்த நீதிமன்றம் ஒரு கலவரத்தை செய்யக்கூடிய மதவெறியை தூண்டுகின்ற அமைப்புக்கு ஆதரவாக இருக்கிறது நாங்கள் அந்த கேள்வி எழுப்ப விரும்புகிறோம் நீதிமன்றத்தை நோக்கி எழுப்ப விரும்புகிறோம் நீதிபதிகளை நோக்கி எழுப்ப விரும்புகின்றோம் ஏற்கனவே குற்றப்பட்டியல் இருக்கக்கூடிய அமைப்பு அது நாம என்ன கேட்கிறோம் ஏற்கனவே அங்க தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது இவர்கள் சொல்லுகின்ற இடத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எந்த பக்தனும் சொல்லல வரலாற்று ரீதியா அப்படி கோரிக்கையும் இல்லை கோயில் ஆகம விதியிலையும் அப்படி கிடையாது நீங்க சொல்லக்கூடிய கோவில் விதிகள் அப்படி கிடையாது அறநிலையத்துறையும் அப்படி ஒரு கோரிக்கை வைக்கவில்லை பக்தர்கள் அமைப்பும் கோரிக்கை வைக்கவில்லை எந்த கிராமத்திலும் இது குறித்தான கோரிக்கையை முன்வைக்கல திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய எந்த கிராமத்திலும் இந்த இடத்துல போய் தீபத்தை ஏத்துக்கணும் எந்த கிராமமும் கோரிக்கை வைக்கல எந்த முருக பக்தரோட கோரிக்கை வைக்கல அப்படி இருக்கும் இருக்கும்போது இந்து முன்னணி தான் முருக பக்தருக்கு அத்தாரிட்டி அப்படின்னு நீதிமன்றம் எப்படி முடிவு பண்ணுது எதை வச்சு முடிவு பண்ணுது ஏற்கனவே தீபம் ஏத்திட்டு இருக்காங்க அதுக்கு மேல இந்த இடத்துல தான் தீபம் ஏத்தணும் என்பதற்கான அடிப்படை காரணம் என்ன இந்து முன்னிலை கேட்ட ஒரே கோரிக்கை தான் ஒற்றை கோரிக்கை அதற்காக நீதிமன்றம் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து ஒரு நீதிபதிகள் இறங்கி வந்து கலாய்வு பண்றதுல இருந்து எல்லா வேலையும் செய்வதற்கு காரணம் என்ன இதே இது நம்ம என்ன கேட்கிறோம் நீதிமன்றத்தை என்ன கேட்கிறோம்னா வீடுகள் இடிக்கப்படுது ஏழைகளுடைய வீடுகள் இடிக்கப்படுது என்ற வழக்கு வரும் பொழுது அந்த ஏழை வீட்டுக்கு போய் என்னைக்கா நீதிபதி பார்த்திருக்கீங்களா என்னைக்கா நீங்க போய் பார்த்திருக்கீங்களா அரசு சொல்லக்கூடிய அதிகாரிகள் சொல்லக்கூடிய தகவல்கள் உண்மையா பொய்யா பொ நீதி கலாய்வு தீர்ப்புத்தாங்களா அதெல்லாம் என்னைக்காவது நடந்திருக்கிறதா மீனவர் கொலை நடக்க வழக்கு வருகிறது மதுரை நீதிமன்றத்தில் ஏதேனும் நீதிமன்றம் இருக்காங்க நீதிபதி இருக்காங்களா நீதிமன்றம் போயிருக்கா அப்ப இங்கே ஒரு இந்து ஒரு கலவர கும்பல் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வழக்குக்காக நீதிபதி நேரடியா போய் கலாய்வு செய்கிறது என்பதை கேள்வி எழுப்புறாங்க நீங்க இதே மாதிரி ப்ராக்டிஸ் எல்லா இடத்துல வச்சிருக்கீங்கன்னா சொல்லுங்க சார் தட் இஸ் அ பிராக்டிஸ் நாங்கள் வந்து அந்த பிராக்டிஸ் அடிப்படையில் நாங்கள் அதை செஞ்சோம் சொல்லுங்க அதை கன்சிடர் பண்ணலாம் ஏத்துக்கலாம் ஆனா அப்படி ஒரு ப்ராக்டிஸே உங்களுக்கு சாமானிய மக்கள் ஏழை மக்கள் பாதிக்கப்படுற மக்கள் சம்பந்தமா எந்த கலாவும் எந்த நீதிபதியும் பண்ணலை அப்ப நீங்கள் ஒரு டிஸ்கிரிப்ஷனரியா நீங்கள் எதை வேணா நீங்கள் செய்வீங்க தமிழ் மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்களா இப்போ நம்ம என்ன கேட்கறோம்னா தர்கா பக்கத்துல தான் தீபம் ஏத்தணும்னு ஏன் கேட்குறீங்கன்னு கேள்வி நீதிபதி கேட்டிருக்கணுமா இல்லையா கேட்டுக்கணுமா இல்லையா நீ திருப்பரம் நீங்க ஆறு படை வீட்டுல திருப்பரங்குன்ற மலையில தான் நீங்க கேக்கு தீபம் வேத்தன்னு கேக்குறீங்களே ஏன் மருந்து மலையில கேட்க வேண்டியதான மருந்து மலை கேட்கறதுக்கு என்ன பிரச்சனை திருத்தணில் கேட்கறதுக்கு என்ன ஏன் அங்கெல்லாம் மேல தர்கா கிடையாது வேற வழிபாட்டு தளம் கிடையாது அதனால இந்து முன்னாடி கருங்க அக்கறை கிடையாது ஏன் நீ திருப்பரங்குடத்துல இந்த இடத்துல ஏத்தனாதான் உனக்கு வந்து மோச்சம் கிடைக்குது மருந்து மலையில் கிடைக்காதா கிடைக்காதா திருச்செந்தூர்ல போய் அங்க கட்டினா கிடைக்காத கலவரத்தை உருவாக்கணும் என்கின்ற திட்டமிட்ட நோக்கம் இந்து முன்னணிக்கு இருக்குது அந்த இந்து முன்னணியுடைய கோரிக்கைக்கு ஒரு நீதிமன்றம் செவிக்கிறது என்றால் அதற்கு வழிஞ்சு நான் போய் கல ஆய்வு பண்ணுவேன் அனுப்புவேன் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி போர்ஸ வந்து ஒரு தொழிற்கூடங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையை ஒரு நீதிபதி எப்படி அனுப்ப முடியும் எப்படி அனுப்ப முடியும் எப்படி முடியும் அந்த அதிகாரம் எங்கிருந்து கையாளக்கூடிய உத்தரவிடக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்கான அரசியல் சாசன பின்புலத்தை அந்த நீதிபதி காட்ட வேண்டும் பொதுமக்கள் இடத்துல காட்ட வேண்டும் நீதிமன்றத்தை கொண்டு சொல்றாள் நீதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்குதான்னு நீங்க கான்ஸ்டியூஷன்ல உங்களுக்கு அதுக்கான ரைட்ஸ் இருக்கான்னு நீங்க பொதுமன்ற பொதுமக்கள் இடத்துல சொல்ல வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கிறது நீங்க போலீஸ் போர்சஸ் செக்யூரிட்டி போர்சஸ் நீங்க கையாளுவீங்களா அல்லது உங்க உத்தரவிடுவோட நிக்கதா அப்ப நாளைக்கு நீங்க நீங்க ராணுவத்தை நான் அனுப்புறேன் இந்த ராணுவம் இங்க படையெடு இங்க சி சிஆர்பிஎஃப் இங்க போய் ஆய்வு பண்ணு ஒரு நீதிபதி சொல்லிட்டா அப்ப அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு என்ன வேலை என்ன வேலை என்ன வேலை அப்ப நீதிபதி என்ன விட செய்யலாமா நீதிமன்ற விளக்கம் சொல்லணும் பொது இடத்துல பொதுமக்கள்கிட்ட விளக்கம் சொல்லணும் அந்த பொறுப்பு இருக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு யூ ஹாவ் த ரெஸ்பான்சிபிலிட்டி டு பிகம் அ பாடி தட் இஸ் டிரான்ஸ்பரண்ட் நீ வெளிப்படையா இருக்கிறோங்கிறதுக்கான காட்டுவதற்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்குது எங்களுக்கு நீதிமன்றத்தின் மீது கவலையும் அச்சமும் வருகிறது நான் வெளிப்படையா சொல்லு நீதிமன்றம் எங்களுக்கு அச்சம் வருகிறது நான் நீதிமன்றத்தை சந்தேகப்படுறோம் சொல்லல நீதிமன்றத்தை பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்குது நீங்க காவல்துறை ஏவி விடுற சிக்னல் சிக்கி சிஎஸ்எஃப் போர்ஸ் ஏவி விடுற அப்படின்னா எங்களுக்கு அதை எப்படி ஏத்துக்கிறது நாங்க உங்களுக்கு என்ன சார் கான்ஸ்டியூஷன் பேக்கப் இருக்குது சொல்றதுக்கு இந்த நீதிபதி அவர்கள் அவர் கள செய்து இது போன்ற தீர்ப்பை தர்றதுனால ஏற்படக்கூடிய விளைவு குறித்து எல்லாரும் பேசிட்டோம் தமிழ்நாடு அரசு திமுக அரசும் அது பேசிருச்சு தேவையில்லாம இன்னொரு ஒரு வழிபாட்டு தளத்துக்கு அருகில இன்னொன்னு தர்கா வழிபாடு என்பதுல சாமானிய இந்து மக்கள் பெரும்பான்மையாக பங்கெடுக்கக்கூடியவர்கள் அடையாளமாகவும் இருக்கிறது தமிழ் பண்பாட்டுக்கான அடையாளமாகவும் இருக்கிறது நாகூர் தர்காவுக்கு அரசு கட்டி கொடுத்தாரு ஏர்வாடி தர்காவுக்கு அங்க இருக்கக்கூடிய சாதிகளை சேர்ந்த தமிழ் சாதிகளை சேர்ந்தவர்கள் போய் அதுக்கு சந்தனத்தை கொடுக்குறாங்க திருப்பத்தூர் இருக்கக்கூடிய தர்காக்கு மருது பாண்டியர்கள் கொடை கொடுத்திருக்கிறாங்க வைகாத்தங்கரையில் இருக்கக்கூடிய தர்காவுக்கு பாண்டிய அரசர் கொடை கொடுத்திருக்கிறார் பதினைந்தாயிரம் பொன் கொடுத்திருக்க இதெல்லாம் கல்வெட்டா இருக்குது ஆவணமாக இருக்கிறது அவ இந்த அரசுகள் எல்லாம் இந்த தர்கா முறை என்பது தமிழர் வழிபாட்டு முறையோட அங்கமாக பார்க்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல இந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய தேவை ஏன் வருகிறது இந்த முன்னணிக்கு அவ இதை இதான் எங்களுடைய கேள்வியா இருக்குது இந்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை அந்த இருப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்கின்ற வகையிலே ஒரு இம்பீச்மெண்ட் அவருக்கு எதிரான நடவடிக்கையை பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வர வேண்டும் இந்த கோரிக்கையை திரும்ப முன்வைத்திருக்கிறார்கள் அதை நாங்களும் வழிமொழிகின்றோம் இப்படிப்பட்ட நீதிபதியின் மூலமாக நாளைக்கு சமுதாயத்தில் கலவரம் வருகிறது என்றால் இவர் பொறுப்பெடுப்பாரா இவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி சம்பளத்தில் வாங்கிட்டு போயிடுவார் யார் பாக்குறது யார் பார்க்கிறது இவர் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு தான் தீர்ப்பு தர வேண்டுமே ஒழிய சமூகத்தில் சிக்கல் வரக்கூடாது என்பதற்காக தீர்ப்பு தர வேண்டுமே ஒழிய இவர் விருப்பத்தின் அடிப்படையில் இவருக்கு பிடிச்ச இந்து முன்னணி இவர் இந்து முன்னணி உறுப்பினராக இருக்கிற எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியாது இந்து முன்னணிக்காக இவ்வளவு தூரம் வழிஞ்சு ஒரு வேலை செய்யும் பொழுது எங்க சந்தேகம் வருகிறது என்ன சந்தேகம் என்றால் இந்து முன்னணியினுடைய இன்டெகிரிட்டியை பத்தி கேள்வி கேட்காமல் ஒரு நீதிபதி இருக்கிறார் என்கின்ற சந்தேகத்தை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம் நீதிபதி அவர்கள் இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்பல அப்ப தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை எல்லாம் கையாளக்கூடிய அரசு நிர்வாகமும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் இது தேவையற்றது என்று சொல்லுகிறோம் தமிழ்நாட்டில் எதிர்கட்சி கோரிக்கை வச்சுதா வைக்கல தமிழ்நாட்டில் ஏதேனும் ஒரு கட்சி தேர்தல் கட்சி நீண்ட காலமாக மக்களிடத்தில் பணியாற்ற ஏதேனும் ஒரு மாநில கட்சி இந்த தீபம் ஏத்தணும் கோரிக்கை வச்சிருக்குதா வைக்கல அப்ப மக்கள்கிட்ட இயங்கக்கூடிய தேர்தல் கட்சிகளும் வைக்கவில்லை கட்சி இதை எதிர்க்கிறது எதிர்கட்சி இதை ஆதரிக்கவில்லை இப்படி யாருமே ஆதரிக்காத ஒன்றுக்காக வாங்கக்கூடிய ஒற்றை நீதிபதிக்காக தமிழ்நாட்டினுடைய சமூக அமைதி சீர்குலைவதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாது நீதிமன்ற தீர்ப்பை எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கர்நாடகத்திலே காவிரி திறந்துவிட வேண்டும் என்று வந்தது அப்பெல்லாம் கர்நாடக அரசு அதெல்லாம் செவி மெடுக்கல அன்னைக்கெல்லாம் எங்க போச்சு கண்டெம் எங்க போச்சு கண்டெம் எடுத்துட்டீங்களா கண்டெம் எடுத்துட்டீங்களா அந்த முதலமைச்சர் பதவி விட்டு நீக்கினீங்களா சொல்லுங்க அங்க சிஎஸ் அனுப்பி விட்டீங்களா நீங்க நான் கேட்கிறேன் காவிரி உரிமையில தமிழ்நாடு உரிமையை உறுதி செய்யக்கூடிய வகையில உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பொழுது கர்நாடக அரசு அதை கடைபிடிக்காத நிலையில அன்னைக்கு சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அனுப்பி டேம் திறந்து வேலை நீதிமன்றம் பண்ணுச்சா அன்னைக்கு அது செய்யல இல்ல இன்னைக்கு இந்த நீதிபதி எப்படி செய்யறாரு அத எப்படி செய்யறாரு எப்படி செய்யறாரு உச்ச நீதிமன்றமே ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அதை கையில் எடுத்துக்கொண்டு எந்த வித உத்தரவு உடல உச்ச நீதிமன்றத்தோட பெரியவர் அவரு உச்ச நீதிமன்றத்தோட பெரியவர் அவரு அங்க கண்டெம்ட் வந்தது அங்க கண்டெம்ட் வந்தது இல்லையா அங்க அது மாதிரி செஞ்சாங்களா அப்ப இது கலவரத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்து முன்னணி விரும்புகிறது அதற்கு நீதிமன்றம் ஏதேனும் ஒரு வகையில் துணை செய்யக்கூடியதாக இந்த தீர்ப்பு அமைகிறது என்கிற கவலையே இந்த சமயத்தில் முன்வைக்கிறோம் எங்களுக்கு அது கவலை இருக்கு தமிழ்நாட்டில் யாரும் அந்த இடத்துல தீமை ஏத்தம் கேட்கலைங்க நில அளவை கல்லுல தீமை ஏத்துறதுக்கு அனுமதிச்சீங்கன்னா நாளைக்கு மயில் கல்ல ஏத்தணும் அம்மி கல்ல ஏத்தணும் உட்காருவானு வேலை இல்லையா எங்களுக்கு தமிழ்நாட்டில் தான் வேலையா எங்களுக்கு மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரல எய்ம்ஸ் வரல இந்த ரெண்டுக்கும் பிஜேபிக்காரனுங்க இது வரைக்கும் குரல் கொடுக்கல இது வரைக்கும் குரல் கொடுக்கல இந்து இந்த முன்னணிக்காரன் குரல் கொடுக்கல இப்ப இந்த தீபத்தை ஏற்றுனா மெட்ரோ ரயில் வந்துடுமா இந்த தீபத்தை ஏற்றினா எய்ம்ஸ் கட்டி முடிச்சிருவியா நீயே இந்த தீபத்தை ஏற்றுனா தமிழ்நாட்டு மீனவர்களோட பிரச்சனையை தீர்த்திருவியா இந்த தீபத்தை ஏற்றுனா ஜிஎஸ்டி வரி காலை கொடுத்துருவியா நீட்டு விலை கொடுத்துருவியா சொல்லு எதையும் செய்யாத ஒரு கும்பல் வெறும் விளக்கேற்றம் வந்து கலவரம் பண்ணுது இதுக்கு நீதிமன்றம் துணை போவது என்பது வருத்தத்துக்குரியது எதிர்பாராத ஒன்று நாங்கள் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் நீதிமன்றம் இது போன்ற செயல்களை இது போன்ற நீதிபதியில ஊக்குவித்தால் நீதிமன்றத்தின் மீது மக்களுக்கு அவநம்பிக்கை வந்துவிட்டால் எப்படி சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது என்கிற கேள்வியை எழுப்ப வைக்கிறோம் ஆகவே இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல தமிழ்நாடு அரசு திமுக அரசு நேற்று எடுத்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம் இந்துத்துவ அமைப்புகளுக்கு எதிராக தமிழ்நாட்டில் கலவரம் வரக்கூடாது என்பதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் நாங்கள் ஆதரிக்கிறோம் ஏன்னா தமிழ்நாட்டில் கட்சி வேறுபாடு இல்லாமல் இந்த விஷயத்த ஒன்றுபட்டு நிற்கிறோம் பிஜேபியோட இந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு கம்மிங்க ஒரு கட்சி கம்மிங்க யாராவது இருக்காங்களா ஏதாவது அமைப்பு இருக்கிறதா ஏதோ பக்தர்கள் அமைப்பு இருக்குதா எதுவுமே கிடையாது ஆகவே இந்த போன்ற கலவரத்தை தமிழ்நாட்டுகள் கொண்டு வருவதை ஒரு காலத்தில் அனுமதிக்க முடியாது அந்த நீதிபதி பதவி நீக்க பெற வேண்டும் அவரோட கடவுள் கிடையாதுங்க முருகனுக்கு மேல்பட்ட ஆள்லாம் ஒன்றும் கிடையாது சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க தான் எல்லாரும் இந்த அரசாங்கத்தில் அனைத்து துறைகளில் வேலை செய்யக்கூடியவர்கள் என்பவர்கள் கடவுள்கள் அல்ல உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர்கள் அல்ல மக்களின் வரி பணத்தில் மக்களின் வரி பணத்திலே சம்பளம் பெறக்கூடியவர்கள் அவர்களும் மக்களின் நலன் சார்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும் இது போல மக்கள் விரோத முடிவுகளை எடுப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது அந்த நீதிபதி பதவி நீக்கம் பெற வேண்டும் இதற்கு அந்த நீதிபதிக்கு ஆதரவாக தீர்ப்பு வரும் பட்சத்தில் அந்த நீதிபதியும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் நிலைப்பாடு யாரா இருந்தாலும் சரி எங்களுக்கு அதுலாம் பிரச்சனை கிடையாது ஒரு ஒரு க ஒரு தனியான அமைப்பில் அவன் தீப மேத்தரை சொன்ன நாளைக்கு இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்ல எவ்வளோ பிரச்சனை உருவாக்கினானா அதுக்கு இந்த நீதிபதிகளா பொறுப்பு இந்த நீதிபதிகளா பொறுப்பு அதனால நாங்கள் வன்மையான கண்டனம் தெரிவிக்கிறோம் நீதிமன்றம் என்பது விசாரணைக்கு அப்பாற்பட்டதில்லை விசாரணைக்கு அப்பாற்பட்டதில்லை நீதிமன்றமும் அக்கௌண்டபிள் டி உள்ளதுதான் உள்ளது ஜனநாயகத்திற்கு கீழாக அனைவரும் கேள்விக்குட்படுத்தப்படக்கூடியவர்கள் தான் இந்த இந்த பிரச்சனையிலே நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் என்பது அதிருப்தி அளிப்பதாக இருக்கிறது ஏற்றுக்கொள்ள இருக்கிறது ஒரு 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 தனி நீதிபதி தனியான கலவரத்தை செய்யக்கூடிய அமைப்புக்கு ஆதரவாக வெளியே தெரிகிறது தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை தெரிவித்து இந்த திருபரங்குண்ட தீபம் ஏற்றுகின்ற பிரச்சனையில மக்களுடைய முடிவு என்பது சட்டசபையின் முடிவு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பின சட்டசபை எம்எல்ஏக்கள் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் சட்டசபையில் என்ன முடிவு இருக்கிறதோ சட்டசபை உறுப்பினர்கள் என்ன சொல்கிறார்களோ அமைச்சர் பெருமக்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுதான் தமிழ்நாட்டினுடைய முடிவு அதை மீறி வேறு யாரும் தலையிடுவார்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்களினுடைய தமிழ் மக்களினுடைய பண்பாட்டு உரிமையின் மீது கை வைப்பதாக அர்த்தம் எங்களுடைய பாரம்பரிய உரிமையின் மீது பாரம்பரிய எங்களுடைய பழக்க வழக்கங்களின் மீது கை வைப்பதற்கு நீதிமன்றமோ நீதிபதிக்கோ அனுமதி கிடையாது அப்படி நீதிமன்றம் நீதிபதி வைத்தார் என்றால் தமிழர்கள் விரோதமாக

தமிழ்நாடு அரசு உச்சி பிள்ளையார் கோவில் தீபம் ஏற்றி இருக்கிறது நூறு ஆண்டுகளாக உச்சி பிள்ளையார் கோவில் தீபம் ஏற்றி இருக்கிறாங்க உச்சி பிள்ளையார் கோவில் தீபம் ஏற்றக்கூடாது நீதிமன்றம் சொல்லுதா சொல்லுதா சொல்லுங்க அந்த ரெண்டு நீதிபதி சொல்லிருக்காங்க உச்சி உச்சி பிள்ளையார் கோவில்ல நீ தீபம் ஏத்தக்கூடாது நீதிமன்றம் சொல்லட்டுமே நூறு வருஷமா ஏத்திட்டு இருக்கிற மாதிரி அங்க ஏத்துறது உங்களுக்கு என்ன பிரச்சனை அங்கதான் அரசு ஏத்தி இருக்குது நீதிபதிக்கு விருப்பம் இருந்தா அவர் வீட்டுல ஏத்திக்கிட்டு சார் நீதிபதி அவர் வீட்டுல ஏத்திக்கிட்டோம் நாங்கெல்லாம் எல்லாம் கோயில் எங்க ஏத்துறோம் நாங்க முடிவு பண்றோம் நீதிமன்றம் முடிவு பண்ண நீதிபதி எல்லாம் முடிவு பண்ண முடியாது இவர் சிஎஸ் எப்படி அனுப்பினாரு கான்ஸ்டியூஷன் பேக்கிங் என்ன அவர் சொல்ல சொல்லுங்க நீதிமன்றம் சொல்ல சொல்லுங்க இப்படி அனுப்பி முடியுமா செக்யூரிட்டி போர்ஸ் ஒரு செக்யூரிட்டி போர்ஸ் இப்படி அனுப்பி முடியுமா நீதிபதி கண்டெம்ட் இருக்குதுங்கிற அனுப்பி முடியுமா என்ன சொல்றேன் உச்ச நீதிமன்றம் வந்து போலீஸில் காவல்துறையில் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பு போலீஸ் ரிஃபார்ம்ஸ் பில் ரிஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு இருக்குது எந்த மாநிலம் அது நிறைவேற்றி இருக்குது எந்த மாநிலம் நிறைவேற்றலை அப்ப கன்டென்ட்டு என்ன பண்ணுவீங்க ராணுவத்தை அனுப்புவீங்களா நீதிபதி அனுப்பிச்சி பாப்போம் போலீஸ் ரிஃபார்ம்ஸ் இருக்குது சார் தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தை அனுப்பி சொல்லுங்கள் செக்யூரிட்டி கோர்ஸை சட்டசபை வரைக்கும் அனுப்பிச்சொல்லுங்க பார்ப்போம் பண்ணுவாங்களா எத்தனை கண்டென்ட் இருக்குது சொல்லுங்க பாப்போம் ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது இங்க சாராய கடையை வந்து கோயில் பக்கத்து பள்ளிக்கூடத்து பக்கத்தில் வைக்கக்கூடாது நெடுஞ்சாலை கிட்ட வைக்கக்கூடாதுன்னு இருக்குது இல்லையா அதையெல்லாம் நீதிபதி போய் செக் பண்ணி பார்த்துட்டாரா அதை எடுத்து கண்டென்ட் காமிக்கவா அப்ப என்ன பண்ணுவாரு அனுப்பிடுவாரா ராணுவத்தை அனுப்பிடுவாரா துணை ராணுவப்படை அனுப்பிடுவாரா அதுக்கெல்லாம் பண்ணுவாங்க சார் நீங்க திருப்பூர் மலைமலை ஏறி போய் ஒரு இந்து முன்னணி கலவர கும்பல் சொன்னதுக்காக ஒரு நீதிபதி செக் பண்றாரு குடிசைகள் அகற்றப்படுறதுக்கு எந்த நீதிபதியா வீதியில போய் செக் பண்ணி பார்த்தாங்களா அத்தனை ஆயிரம் மக்கள் பாதிக்கப்படுறது போய் செக் பண்ணி பார்த்தாங்களா உண்மையா போய் டாக்குமெண்ட் செக் பண்ணி பார்த்தாங்களா நீங்க அழகா பூத்து இருக்கலாம் கேட்டமே போய் பார்த்தாங்களா நீதிபதிகள் அத்தனை ஆயிரம் மக்கள் துள்ள துடிக்க கொண்டு போய் வெளியில குப்பை மாறி போட்டாங்களே அந்த நீதிபதி உத்தரவு அடிப்படையில் தான் நடந்தது அப்போவே போய் செக்அப் பண்ணிருக்கட்டுமே நீதிமன்றம் தப்புனா நீதிமன்றம் தப்பு தாங்க அதுல

ஒண்ணு பண்ணிருக்கலாம் எச்சராஜா குன்ற சட்டத்தில் உள்ளது கூட்ட ஒரு அவங்களால வெளியே விட்டதுதான் இந்த பிரச்சனைக்கான காரணம் அவங்களுக்கு முருக வழிபாடு என்ன சம்மந்தம் ஹெச் ராஜாவுக்கும் பாண்டேவுக்கும் முருக என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் நாங்க போவோங்க என்ன எங்க குடும்பத்துல திருப்பூரம் முக்கியமான கோவில் குடும்ப வழிபாடு நாங்க போற கோவில் தான் அது எல்லாருமே அந்த முருகன் கோவில் கும்புராவ் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நாங்க சாமி கும்பிடலாம் கும்பிடாம இருக்கலாம் குடும்பத்துல இருக்க இல்ல எங்களுக்கு தெரியாத புது ப்ராசஸா எச்சிராஜாவுக்கும் பாண்டியாவுக்கும் வந்திருக்குது இந்த கும்பலுக்கும் முருகன் கோயிலுக்கு என்ன சம்பந்தம் எங்க கேள்வி அதாங்க இந்த கும்பலுக்கும் முருகன் கோயிலுக்கு என்ன சம்பந்தம் என்னைக்காவது எச்சிராஜா அளவு குத்தி தூக்கிருக்காரா காவடி தூக்கிருக்காரா தூக்கு சொல்லு அளவு குத்த சொல்லு பாப் அளவு குத்து தூக்கு சொல்லுங்க பாப் பாண்டே குத்துவாரா பாண்டே அளவு குத்துவாரா ஹெச்ராஜா அழகு குத்துவாரா காவடி தூக்குவாரா அரை ஓடுவாரா அது வரைக்கும் நாங்கெல்லாம் பார்த்தது இல்ல எங்க குடும்பத்தில் போயிருக்காங்க என் குடும்பத்தில் போயிருக்காங்க அவங்க குடும்பத்தில் போயிருக்காங்க என் குடும்பத்தில் போயிருக்காங்க எங்க குடும்பங்கள்லாம் போயிருக்காங்க நாங்கண்ணா காமிக்கிறோம் போட்டோவே எடுத்து காமிக்கிறோம் ஹெச்ராஜா குடும்பத்தில் காமிச்சுருப்போம் அல்லது பாண்டிய குடும்பத்தில் காமிச்சுருவோம் ஒன்னு ராம ரவிக்குமார் அவர் யார் அவரு அவர் இந்துக்களோட பிரதிநிதி அவரு வேற இந்துக்கள் பிரதிநிதி அவரு கலவரம் பண்றது ஒரு வேலையை வச்சிருக்கிறவங்க அதனால இந்த இந்த சிக்கல் என்பதை கலவரத்தை கொண்டு வரக்கா பண்றாங்க இந்த கலவரம் கொண்டு வர்றதுக்காக இந்த வேலையை செஞ்சா அதை எதிர்கொள்றதுக்கு நாங்களும் தயாரா இருக்கும் நாங்களும் நீங்களும் கூட்டத்தை கூப்பிட்டு வந்தீங்கன்னா நாங்களும் கூட்டத்தை கூப்பிட்டு தயாரா இருக்கும் என்ன சொல்லுறது நாங்களும் தயாரா இருக்கும் இது தமிழ்நாடு முருகனை எப்படி நாங்கள் பாதுகாக்கணும்னு தெரியும் திருப்பரங்குடத்தை எங்களுக்கு எப்படி பாதுகாக்கணும் தெரியும் கலவரம் கும்பலை எப்படி வரணும்னு தெரியும் இது மாதிரி அந்த திருப்பரங்குன்றம் அயோத்தியா மாறும் அப்படி இப்படின்லாம் வந்து இந்த பிஜேபியில் பேசிகிட்டு இருக்கானுங்க அவனுக்கு மேலெல்லாம் உடனடியாக வழக்கு பாய்ந்து அவர்கள் சிறைப்படுத்தப்படணும் இது தேவையில்லாத கலவரத்தை கொண்டு வரக்கூடிய அயோத்தியா பிரச்சனைக்கு பிறகு தமிழ்நாட்டில் என்ன கலவரம் வந்தது என்று தெரியும் இந்தியாவில் என்ன கலவரம் வந்து எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டாங்களான்னு தெரியும் இப்படி எல்லாம் கலவரம் பண்றதுக்கான வேலையை செய்கிறாங்க அதுக்கெல்லாம் துணையாக நீதிபதிகள் இருந்தார்கள் என்றால் நீதிபதி மேலே வழக்கு வர்றது தப்பு கிடையாது நாளைக்கு இதனால கலவரம் வந்துச்சுன்னா இந்த நீதிபதி மேலையும் எங்க மேலதான் குன்ற சட்டம் போடுற மாதிரி என்ன செய்ய போடுற மாதிரி நீதிபதி மேலே போட வேண்டி வரும் அதை நாங்களும் கேட்க வேண்டி அதனால தமிழ்நாட்டில் அமைதி நிலவுவதற்கு தான் நீதிமன்றம் உதவ வேண்டுமே ஒழிய இது போன்ற கலவரக்காரர்களை நீதிமன்றம் ஒருபொழுதும் அனுமதிக்க கூடாது என்று நீதிமன்றத்தில் நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம் இலக்கியத்தால் ஒன்று மட்டும் உள்ளே போன்ற மக்களே வரலாற்றை படைப்பார்கள்